சாப்பிட்டு 2 மணி நேரத்திலேயே மறுபடியும் பசி எடுக்குதா? அது பசியே இல்ல, என்ன தெரியுமா? ஒரு முழு சாப்பாடு சாப்பிட்ட உடனேயே கூட வயிறு நிறையலையேன்னு தோணுதா? 2 மணி நேரம் கூட ஆகல, மீண்டும் ஏதாவது தேடி கிச்சனுக்கு போற பழக்கம் வந்துட்டதா? இது வெறும் ஆசை இல்லை, உங்க உடம்பு உள்ளுக்குள்ள இருந்து எனக்கு இன்னும் சத்து தேவைன்னு சொல்ற ஒரு சிக்னலா இது இருக்கலாம். நம் தினமும் சாப்பிடுற உணவில் புரதச்சத்து, நார்ச்சத்து, நல்ல கொழுப்பு போன்றவை சரியான அளவுக்கு இல்லாதப்போ வயிறு சீக்கிரமே காலியாகிற மாதிரி உணர்வு வரும். அதனாலதான் ஒரு தடவை சாப்பிட்டாலும் பசி முழுசா தணியாத மாதிரி தோணும். குறிப்பா வெள்ளை அரிசி சாதம், மைதா உணவுகள், சர்க்கரை அதிகமாக உள்ள ஸ்நாக்ஸ் இவையெல்லாம் உடம்புக்கு உடனடி சக்தி கொடுத்தாலும் அந்த சக்தி சீக்கிரமே குறையும் பொழுது மீண்டும் பசி எடுக்கிற நிலை உருவாக்குது. உடம்புக்கு தண்ணீர் குறைவா இருந்தாலும் பல நேரம் மூளை அதை பசின்னு காட்டும். அதனால தினமும் தேவையான அளவுக்கு தண்ணீர் குடிக்காதவர்களுக்கு அடிக்கடி பசி எடுக்கிற பிரச்சனை வருது. குறிப்பாக வெயில் காலத்துல உடம்பு நீர் இழப்பதால இந்த உணர்வு இன்னும் அதிகமாகும். இரவில் தூக்கம் சரியாக இல்லாதவர்கள், மன அழுத்தத்தில் இருப்பவர்கள், உடம்புல ஹார்மோன் சமநிலை சரியாக இல்லாதவர்கள் இவங்களுக்கு பசி கட்டுப்பாட்டை இழக்கும். தைராய்டு, சர்க்கரை நோய் மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் பசி அதிகமா எடுக்கிறது சாதாரணமா தெரிஞ்சாலும் அது உடம்புக்குள்ள நடக்கிற மாற்றத்துக்கான ஒரு எச்சரிக்கையா தான் இருக்குது. சிலர் எடுத்துக்கொள்ளும் மருந்துகளும் பசியை அதிகப்படுத்தும். குறிப்பாக சில அலர்ஜி மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது எப்பவும் ஏதாவது சாப்பிடணும்னு தோன்ற நிலை உருவாகுது. இது மருந்துகளோட ஒரு பக்க விளைவாக இருக்கலாம். இந்த நிலையை சரி செய்ய சாப்பாட்டில் காய்கறிகள், கீரைகள், பருப்பு வகைகள், முட்டை, பயறு, கடலை போன்ற புரத சத்து நிறைந்த உணவுகளை சேர்க்கணும். சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிப்பதும் பசியை கட்டுப்படுத்த உதவும் ஒரு சின்ன பழக்கமாயிருக்கும். எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி எடுக்கிறது தொடர்ந்து இருந்தால் அதை சாதாரணமா எடுத்துக்காதீங்க. இது உங்க உடம்பு என்ன கவனிங்கன்னு கொடுக்கிற ஒரு எச்சரிக்கை. உங்க உணவு பழக்கம், தூக்கம், மனநிலை எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா டாக்டர் ஆலோசனையும் எடுக்கலாம்.